அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது சதாசிவன் நட்சத்திரம். இந்த சதாசிவன் நட்சத்திரம் என்பது ஒரு சாதாரண விதமான விஷயம் அப்படிங்கிறத யாரும் எடுத்துக்கிடவே முடியாது. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கலாம் அப்படின்னா அன்னைக்கு கொடுத்த அந்த அந்த வீடியோக்குள்ள கொடுத்த ஒரு விஷயங்கள் அன்றைக்கு தெரிந்த அளவுக்கு கொடுத்துருப்போம். அன்னைக்கு நம்ம தாத்தா போட்டெல்லாம் வந்து குடிசை வீட்டில் தான் இருந்தாங்க. நம்ம காலத்துல மாடி வீடு கிட்ட இல்லையா? அதே மாதிரி தான் ஜோதிடத்தில் பரிமாணங்கள் பரிமாணத்தோடைய வளர்ச்சி அதிகமாக அதிகமாக சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அப்ப போட்டதவே போடுறோம்னு நினைக்கவே கூடாது. டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு தான். வீட்டில் போய் என்ன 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 இருக்குது, நேற்று தாட்டு சாப்பிட்ட தட்டில் தான் சோத்தை போடுவா. ஆமாம், நேற்று வச்ச குழம்பு இல்லைன்னா இன்னைக்கு வச்ச குழம்பு, இதுதான் வாழ்க்கை. அப்ப நம்ம புதுமையாக எதிர்பார்க்கிறோம், புதுமையாக எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அனுபவப்பட்டவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், இளம் துடிப்பாளர்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்படி இருந்து வந்தவங்க தான் நாங்கெல்லாம் எல்லாருமே. நீங்களும் இளமையில் இருந்த துடிப்பு முதுமை என்று சொல்லக்கூடிய வயதும் பக்குவமும் சேரும்போது இப்பதான் சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு டென்ஷன் ஆகி கோவப்பட்டோம், இன்னைக்கு டென்ஷன் ஆகி கோவப்படுவதற்குண்டான மனோநிலை இல்லை. என்ன காரணம்னா உண்மையை தெரிந்து கொண்டோம். உண்மையை தெரிஞ்சு கொண்டோம். எங்கடா விதியோடைய கோட்பாடு இருக்கு அப்படின்ட்டு. அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமாக உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு விதமாக கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு விதமாக கிடைக்கும். எல்லாருக்கும் ஒரே விதமாக கிடைக்கும் என்று நீங்கள் கற்பனை பண்ணாதீர்கள். இப்ப ஒரு ரூபா நோட்டு எடுக்கிறோம். அந்த ரூபா நோட்டுல என்ன சொல்றாங்கன்னா 100 ரூபா எல்லாருக்கும் பொதுதான். ஆனால் அதில் இருக்கிற நம்பர் வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற நம்பர் ஒன்னா இருக்கும், எனக்கு கிடைக்கிற நம்பர் ஒன்னா இருக்கும். அதுலேயே வித்தியாசம் இருக்கத்தான் செய்யுது. அப்ப ரூபாய் நோட்டுகள் ஒன்றாக இருந்தாலும் அந்த நம்பர் என்ன சொல்றான்னா வெவ்வேறாக இருப்பதை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ணினீர்கள் என்று சொன்னால் இதுதான் வாழ்க்கை. அப்ப இந்த சதாசிவ நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா, இறக்க போறவனை போய் என்ன சொன்னான்னா இந்த சதாசிவ நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் தொட்டா என்ன சொல்றான், தொட்டு என்ன சொல்றான்னா அந்த டாக்டர்னா சின்ன விஷயம் கிடையாது. டாக்டர்னா சின்ன விஷயம் கிடையாதுங்க. அவர்களை மாதிரி வந்து நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து அந்த ஒரு அழுகை சத்தம் அந்த மாதிரியெல்லாம் பிடிக்காது. எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு குழந்தைகள் எப்படிடா இதெல்லாம் பார்க்கணுன்னா அது எங்களுக்கு பழகி போச்சு அப்படின்ட்டு. பழகி போச்சு, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எல்லாரும் அழுதுட்டு தான் வருவாங்க. ரொம்ப குய்யா முறையான்னு தான் இருக்கும். ஆக்சிடென்ட்ல காலுகை ஒரு உடஞ்சி வந்து பல்லு உடஞ்சி மூஞ்சியெல்லாம் கோரமாக தான் இருக்கும். இதை நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு ஈஸியாக போச்சு அப்படின்ட்டான். அப்படியா, ரைட், ஓகே. அப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இது ஒரு செட்டு. பூசா, அனுசம், உத்திரட்டாதி இது ஒரு செட்டு. சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம் உத்திராடத்துக்கு பெருமை உண்டு. புதன் நட்சத்திரத்துல ரேவதி நட்சத்திரத்திற்கு வந்து பெருமை உண்டு. இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு கிரகம் இருந்தால் அவன் வைத்தியம் பார்க்கலாம், மருத்துவ ரீதியான துறைக்கு போகலாம். மருத்துவ ரீதியான துறைக்கு போனான். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து ஒருவனுக்கு ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அவன் 17 வயசு முடிக்கிற காலத்துல அவன் டாக்டருக்கு போகலாம். போயிடுவாங்க, போக வச்சிரும். அவன் விருப்பப்பட்டானா போயிடுவான். அதே மாதிரி வந்து என்ன சொல்றான்னா, ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய ராகு திசை ஓடுச்சு அப்படின்னு வைங்களேன், அது சுக்கிரனுடைய நட்சத்திரமாகி பூரத்திலிருந்து திசை நடத்தினா அவன் மருத்துவத்துக்கு போயிடுவாங்க, மருத்துவத்துக்கு போயிடுவாங்க. அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் சில நுணுக்கங்கள் வந்து இருக்கிறது. இவங்க டேலண்டட் பர்சனாக வருவாங்க, அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அப்ப இந்த மாதிரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசா, அனுசம், உத்திரட்டாதி, உத்தரம், உத்திராடம், ரேவதி இதில் பிறந்தவர்கள் தான் மருத்துவத்திற்கு போக முடியுமா அப்படிங்கிற கேள்வியில இது சதாசிவ நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உயிரோட்டம் உள்ள நட்சத்திரம், உயிரோட்டம் உள்ள நட்சத்திரம். அப்ப இதுல டாக்டர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலோ அவனுடைய லக்கண புள்ளியோ ராசி புள்ளியோ லக்கணாதிபதியோ சூரியனோ உட்கார்ந்துருந்தாலும் வைங்க, அப்படி இருக்கிறவன் தான் மருத்துவத்துறைக்குள்ள வந்து ஃபேமஸான டாக்டரா வருவான். நீங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க. நீங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள் எல்லாம் நம்பிக்கை தான், சரியா போகும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் அதை தொட்டு வைத்தியம் பார்க்கிற ஒரு டாக்டருக்கு இந்த 9 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும்.
இந்த 9 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் என்ன நடக்கும்? அவன் தொட்டால் அந்த நோய் வந்து சரியாகும். அவன் தொட்டா அந்த நோய் சரியாகும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் ஜோதிடத்தில் சொல்ற. ரெண்டாவது, இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த நட்சத்திரங்கள் ஓடும் போது விபத்துக்கள் ஏற்பட்டால் அதிகமான வந்து இறப்புகள் நடக்காது. அதிகமான இறப்புகள் நடக்காது. அப்ப நமக்கு ஏதாவது பிளஸ் பாயிண்ட் இருக்கான்னு மட்டும் பார்த்துடு. இந்த 9 நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகங்கள் வந்து நமக்கு என்ன ஆதிபத்தியம் உடையது அப்படிங்கிறத நீங்க சர்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எனக்கெல்லாம் 2 இருக்கு. ரோகிணியில ஒரு கிரகம் இருக்குது, அனுசத்துல ஒரு கிரகம் இருக்குது. அப்ப இருக்கிற காரணத்தினால என்ன சொல்றான்னா, ஏதாவது வந்து நோய் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒருத்தன் வந்தான் அப்படின்னா சரியா போகும்னு வந்து இத்தனைக்கான திருநீறு கொடுத்தா அவனுக்கு சரியா போகும், சரியா போகும். ஏன்னா இதை பரீட்சித்து பார்த்த ஒன்று, பரீட்சித்து பரீட்சித்து பார்த்து சில பேர் வருவாங்க, சார் கொஞ்சம் திருநீர் வேணும். எதுக்கு ஏன் திருநீர் வேணும் அப்படின்னோம்னா, இல்லை சார் பூசிக்கிட்டு தான். அவன் ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு தற்செயலா வாங்கிட்டு போயிருப்பான். அது வாங்கிட்டு போன பிறகு வந்து என்ன சொல்றான்னா, அவனுக்கு இந்த துண்ணூறு எடுத்து பூசின பிறகு ஏதாவது வந்து ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்கும், நல்ல நிகழ்வு நடந்திருக்கும். அதை கேட்பான் ஜோதிடர்களிடம் வந்து. ஜோதிடர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது என்ன சொல்றான்னா வந்து இந்த 10 நட்சத்திரத்துல ஏதாவது முக்கியமான முக்கியமான கிரகங்கள் இருந்து விட்டால் ஜோதிடர்களே யோகமாக வருகின்ற ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஜோதிடர்களே ஒரு யோகமான அமைப்புக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்து கண்டிப்பாக கொடுக்கும். கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும், கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தில் நின்று திசை ஓட்டினால் நீங்கள் பிரபலமாகி விடுவீர்கள். இந்த நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்துனதுன்னு வச்சிடுங்க, கண்டிப்பாக நீங்க வந்து என்ன சொன்ன வெளி உலகத்திற்கு தெரியக்கூடிய அளவில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வருவீர்கள். இது சத்தியமான உண்மை. இதை யாராலையும் மடக்கவே முடியாது, மடக்கவே முடியாது. அப்ப அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றான்னா வலிமையான நட்சத்திரங்கள் இது. சில விஷயங்கள்ல சொல்லியிருப்போம், இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றான்னா கிரகங்கள் உட்கார்ந்தால் ஒரு போராட்டமாக இருக்கும். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் வந்து ரோகிணியில நின்னா நல்லா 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 இருக்காது, அஸ்தத்தில் நின்னா நல்லா இருக்கும், திருவோணத்தில் நின்னா வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே சமயத்துல பூசத்தில் நின்றால் நன்றாக இருக்காது, உத்திரட்டாதியில் நின்றால் இருக்காது, அனுசத்தில் நின்றால் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உத்தரத்துல நின்னால் நன்றாக இருக்காது, அதே சமயத்துல உத்தராடத்துல ரேவதியில் நின்னா இருக்கா. அது ஒரு தனி சாப்டர். அந்த தனி சாப்டர்ல வந்து என்ன சொன்னா தலைமை என்று சொல்லக்கூடிய லக்கண புள்ளி தான்.
அந்த தலைமை என்று சொல்லக்கூடிய லக்கண புள்ளி இதுல விழக்கூடாது. லக்கண புள்ளி இதுல விழக்கூடாது. யார் ஒருவருக்கு என்ன சொல்றான்னு லக்கண புள்ளி எதுல விழக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ நேற்று போட்டிருக்கேன். லக்கண புள்ளின்னு சொல்லாத ரகசியம் அப்படின்ட்டு. அது கண்டிப்பாக அந்த பாதரவுல இருக்கத்தான் செய்யறாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப ஆரம்ப புள்ளி வந்து ஆபத்தானது அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி நட்சத்திரங்கள் ஆபத்து. ஆனால் நடுவில் பாதசாரங்களில் வந்து இந்த நட்சத்திரங்களில் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய தன்மைகள் வந்து இதற்கு இல்லை. அப்ப இடையில வேற ஏதாவது கிரகங்கள் இருந்தால் ஆக்டிவேஷன் பண்ணி பாருங்க. ஆக்டிவேஷன் பண்ண இந்த கிரகம் அதுல உட்கார்ந்துருக்கிற கிரகம் பயங்கரமான வலிமையானது. எனக்கு ராகு வந்து என்ன சொன்னான்னா ரோகிணியில உட்கார்ந்துருக்காரு. அனுசத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து புதன் கேது உட்கார்ந்துருக்காரு. அப்ப அந்த உயிரோட்டம் உள்ள வார்த்தைகள், உயிரோட்டம் உள்ள வார்த்தைகள், உயிரோட்டம் உள்ள சில விஷயங்கள், அதாவது வந்து ராகு என்று சொல்லக்கூடியவன் வந்து சாதாரண கிரகம் அப்படின்னு யாராவது நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஏமாந்து போயிடும். இனிக்க இனிக்க வாழ்க்கையை ரசிக்க ரசிக்க கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி ராகு பகவானுக்கு உண்டு. என்ன அவனை பார்த்து அதாவது என்ன சொன்ன, தேன். ராகுன்னா தேன் தான். சுவாதி நட்சத்திரத்துக்கு தேன் தானே, சுவாதி நட்சத்திரத்துக்கு தேன் தானே. அதே சமயத்துல திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வாழைப்பழம், சதய நட்சத்திரத்துக்கு இது சோமபானம் என்று சொல்லக்கூடிய வந்து திராட்சை ரசம். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதுல கிரகங்கள் உட்கார்ந்தால் ஆரம்ப புள்ளி மட்டும் வந்து என்ன சொன்னா உட்காரக்கூடாது. சதயத்துல உட்காரக்கூடாது, திருவாதிரையில உட்காரக்கூடாது. சுவாதியில தலைமை புள்ளி உட்காரலாம், அது வந்து சூப்பரானது. அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலும் ராகுவை வந்து கை கொள்ள தெரிஞ்சால், பாம்பை பிடிக்கிறது கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, பாம்பை பிடிக்கிறது கத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கிடுங்க, அது என்ன செய்யும்? நாக்குட்டி மாதிரி ஆயிரும் கடைசியில. ஆமா, ஆனால் ஆபத்தானது, ஆபத்தானதுதான், விஷம் போன்றது. ஆனால் அதை டேக்கிள் பண்ண தெரியணும். பண்ணிட்டீங்கன்னா உலகத்திலே வந்து சக்கரவர்த்தி ஆனவர்கள் ஃபுல்லாவே யாருன்னு பாருங்க. சக்கரவர்த்தி ஆனவங்க ஃபுல்லாவே எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ராகுவுடைய யோகத்தை வந்து அனுபவிக்கிறது யாரு தெரியுமில்ல? ராகுவுடைய யோகத்தை அனுபவிக்கிறது வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி அனுபவிக்கும். ராகுவுடைய யோகத்தை அனுபவிக்கும். ஏன்னா பூசத்திற்கு வந்து என்ன சொன்ன திருதிநாம யோகமும், அனுசத்திற்கு வந்து வியாதிவாத நாம யோகமும், உத்திரட்டாதிக்கு வந்து பிராமியம் என்று சொல்லக்கூடிய நாம யோகமும் வந்து ராகு யோகமானது. அப்ப இவங்க வந்து என்ன சொல்றான்னா, என்னைக்கு சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு பயம்தான் அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனை. ஏன்னா சனினா பயத்தை உண்டு பண்ணி பயத்தை உண்டு பண்ணியே உங்களை என்ன செஞ்சிருவான், அனுபவிக்க விடாம பண்ணிடுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு உத்திரட்டாதியில இருக்குது, கிடைச்ச ஒரு யோகத்தை ஒரு தடவை பயன்படுத்துச்சு. சரி பயன்படுத்தினே இல்லை அப்படின்னு பிறகு அதுக்கு பிறகு என்ன சொல்றான்னா, ஐயோ நான் எப்படி அப்படின்னு ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனும் சனி ஓரையில் பிறந்தவனும் சனிக்கிழமையில் பிறந்தவனும் பெரிய கெட்டிக்காரன், பெரிய கெட்டிக்காரன். கிழமையுடைய ரகசியம் ஒண்ணு இருக்குது. அது இன்னைக்கு இந்த வீடியோ போட்ட பிறகு அடுத்த வீடியோ போட முடிஞ்சா போடுறேன். அப்ப கிழமையுடைய ரகசியம் அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இந்த சதாசிவ நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து அது உங்களுக்கு 6, 8, 12 இல்லாமல் இருந்தார். 6, 8, 12ன்னா வந்து என்ன சொல்றேன்னா, துன்மார்க்கத்தை வந்து நமக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது வந்து ஊராங்கட்ட வேண்டிய கடத்தை அவனுக்கு போய் உதவி பண்ண போய் வந்து நம்ம தலையில வந்து விழுந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் 6, 8, 12 கவனமாக டேக்கிள் பண்ணணும். 6, 8, 12 வந்து கவனமாக டேக்கிள் பண்ண தெரியலன்னா அடுத்தவன் சுமக்க வேண்டிய ஒன்றை நம்ம சுமந்துருவோம். அதனாலதான் உங்களுக்கு இந்த சதாசிவ நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் அது 6, 8, 12 வந்து அந்த சதாசிவ நட்சத்திரங்கள் இருந்து அதுல போய் கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா நம்ம போய் மாட்டிக்கிடுவோம். அவன் சாக வேண்டியது நம்ம செத்து போயிடுவோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால எப்பயுமே
நீங்கள்
இது வந்து ஒரு பொக்கிஷம், அந்த வந்து ஒரு பொக்கிஷம்.
நட்சத்திரம்
இந்த பொக்கிஷத்திட்ட வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்க இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு கிரகம் இருந்தால் ஒரு காலத்தில் வந்து அந்த அந்த உட்கார்ந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
வந்து
இது சத்தியமான உண்மை. ஏன்னா எனக்கு 2 கிரகம் இருக்கிறதுனால அந்த 2 கிரகத்தால் நான் இன்று வரை இப்ப வரைக்கும் அட் பிரசன்ட் ஸ்டேஜ் வரை வந்து என்ன சொல்றான்னா, ராகுவும் புதன் கேதுவும் இன்று வரை வந்து என்ன சொல்றான்னா எனக்கு யோகத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கேன். அதுக்காக வந்து இல்லைன்னா சொல்லி இது பெருமையெல்லாம் சொல்ல முடியும். ஆமா, இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தானே நம்ம அனுபவிக்க முடியும். போன பிறகு எவனுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்திரா காந்தி போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க, யாரும் நினைச்சிட்டா இருப்போம், என்னைக்கா அவங்க இறந்த நாள் அன்னைக்கு வந்து என்ன நினைக்காங்க, இவ்வளவுதான். இதை தவிர வேற ஏதாவது நடக்குதா? இருக்கும்போது வாழணும்.
இருக்கும்போது வாழுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளையும் உங்கள்கிட்ட இருக்கிற சக்திகளையும் நீங்கள் பிரதாபம் பண்ண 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 என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய இரத்த ஓட்டங்கள் சூப்பராக ஓடும். எப்பயுமே தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காதீர்கள். தாழ்வு மனப்பான்மை மனிதனுடைய வளர்ச்சியை கெடுத்து விடும். அதனால பிரிஸ்னஸா இருக்கணும், பிரிஸ்னஸா இருக்கணும். சந்தோஷத்தில் ஒரு தர்மம் பண்ணுங்கய்யா. சந்தோஷத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்துருச்சு. யாராவது ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்து பாருங்க, மறுநாள் ரெட்டிப்பாக வரும். ஆனால் சொல்லிட்டு கொடுக்கக்கூடாது, சொல்லிட்டு கொடுக்கக்கூடாது, சொல்லிட்டு கொடுத்தோம் சொல்லிட்டே கொடுக்கக்கூடாது. திடீர்னு வந்து என்ன சொல்றான்னா, இந்த ஜிபேல பண்ணிட்டு இருக்கேன் எடுத்துக்கிடுங்க வச்சுக்கிடுங்க அப்படின்னா, அந்த அந்த எதிர்பாராத தன்மையில் வந்து ஒரு பொருளோ ஒரு பணமோ நாம் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கும் போது எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராமல் இருக்கின்ற நபருக்கு ஒரு உதவி செஞ்சீர்கள் என்று சொன்னால் அது பண்படம்காக 24 மணி நேரத்துக்குள்ள வரும். இது உண்மை. அதனால சதாசிவ நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ரோகிணி அஸ்தம் திருவோணம், அதற்கடுத்த பூசா அனுசம் உத்திரட்டாதி, உத்தரம் உத்தராடம் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அதில் உட்கார்ந்திருக்கிற கிரகத்தால் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.